கனவு நிலை நீங்கிய பின் விழித்து உணர்ந்து கங்குலிடை புனை தவத்து மாமுனிவர் புலர்வனவும் கண் துயிலார். மனம் உறும் அற்புதம் ஆகி, மனம் உறும் அற்புதம் ஆகி வரு பயமும் உடனாகி துணை புரவி தனித்தேர்மேல் தோன்றுவான் கதிர் தோன்ற. இந்த பாட்டில் அவருக்கு கனவில் தான் இறைவன் உணர்த்துகிறார். நாம் முன்னையே பார்த்தோம், பல்வேறு நிகழ்வுகளை இறைவன் கனவிலே தான் பலருக்கும் உணர்த்தி இருக்கிறார். அது பலருக்கும், ஒரு சிலருக்குத்தான் நனவில் தோன்றி அருள் செய்த திறம், பெரும்பாலும் கனவில் தோன்றி அறிவுறுத்தியிருக்க. எனவே ரெண்டு வகை இறைவன் உணர்த்துகிற முறையில் கனவில் தோன்றி உணர்த்துவது, கண்முன் தோன்றி உணர்த்துவது, ரெண்டு வகை இருக்கிறது. அந்த வகையில் இங்கே சிவகோசரியாருக்கு உணர்த்தியது கனவில்தான். சரி, அப்படி கனவுல அந்த இறைவன் உணர்த்தியது எப்பன்னா அதிகாலை வேளையில், இரவு நேரம், பகல் தொடங்குவதற்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கிறது. எனவே அதிகாலை என்று சொல்லக்கூடிய பொழுதுல இறைவன் உணர்த்துகிறான். அது சொல்றார், கனவு நிலை நீங்கிய பின். சைவ சித்தாந்தம் சொன்னால் இது ஒரு அவத்தை, கீழால் அவத்தை அப்படின்னு சொல்லலாம். அல்லது உயிர் உணர்வு மேலோங்கி வருவதனால மேலால் அவத்தைன்னு சொல்லலாம். படுக்கும்போது வருகிற கனவு கீழால் அவத்தை, விடியற்காலை நேரம் வருகிற கனவு மேலால் அவத்தைன்னு சொல்வது. ஏன்னா உயிர் உணர்வு புருவ மத்தியிலிருந்து படிப்படியாக கீழே இறங்கி போகும். கீழே இறங்கி போவதனால் அதுக்கு கீழால் அவத்தை என்றும், மூலாதாரத்தில் புறப்பட்டு புருவ மத்திக்கு வந்து சேரும். அப்படி சேரும்போது புருவ மத்திக்கு வருவது அப்படி மேலே கீழேருந்து வருவதனால அந்த இடத்துல கனவு காணும்போது அது மேலாளவத்தை ஆகிறது அப்படின்னு சித்தாந்தம் குறிப்பிடுகிறது. எனவே கனவு நிலை நீங்கிய பின், அது வரைக்கும் அவருக்கு பெருமான் தோன்றியது, உணர்த்தியது, இது எல்லாம் நேரே பார்த்த உணர்வு. அந்த கனவு முடிந்த பிறகுதான் தெரிகிறது நாம் பார்த்தது கனவு. இதாங்க உணர்வு. நீங்கள் கனவு காண்கிற யாரும் நான் கனவு காண்கிறேன் என்று காண முடியாது.
நீங்கள் ஒரு கோயிலில் தேவாரம் பாடிக்கொண்டு இருப்பது போல் ஒரு கனவுன்னு வச்சுக்கங்களேன். நீங்கள் நான் இப்பொழுது கனவுல இருக்கிறேன், கனவுல தான் கோயிலை பார்த்துட்ருக்கிறேன், நான் பாடிக்கொண்டிருப்பது கனவுல அப்படின்னு வராது. நீங்கள் பார்த்த நேரே பார்த்த உணர்வு, நேரே பாடிய உணர்வு. கனவு என்பது கலைந்த பிறகுதான் அடடா நாம் இவ்வளோ நேரம் பாடிக்கொண்டிருந்தது கனவுலையான்னு தெரியும். இதுதான் ஒரு அடிப்படையான ஒன்று. அதனால் இது ஒரு அவத்தை அப்படின்னு ஒரு நிலைன்னு பேர். எனவே கனவு நிலை நீங்கிய பின் விழித்து நனவுக்கு வந்துட்டார். நனவுக்கு வந்த பிறகுதான் இதுவரை கண்டது கனவு என்று தெரிந்தது. அது மட்டுமல்ல, அந்த நேரம் பார்க்கிறார். கங்குல், இரவு நேரம், கங்குலிடை புனை தவத்து மா முனிவர், இந்த தவத்தை புனைந்து நிற்கின்ற சிவகோசரியாகிய மறை முனிவர், மாமுனிவர் புலர்வனவும், இங்கே சொல்லும்போது புலர்வு அளவும் கண் துயிலார். இதுதான் ஒரு சின்ன குறிப்பு. அதாவது கனவு பற்றி நூல்கள் பல இருக்கின்றன. அதில் நம்முடைய நூல் என்ன சொல்லுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் உங்களுக்கு கனவுகளை பற்றிய குறிப்புகள் பெரியவர்களுடைய அனுபவத்தில் சிலவற்றை தெரிந்து வைத்திருப்போம். அல்லது பஞ்சாங்கம் போன்றவற்றில் கனவு காண்பதை பற்றியும் கனவு நேரங்களை பற்றியும் சில குறிப்புகள். பகல் கனவு பலிக்காது, இது ஒரு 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 தொடர். அதே போல் அதிகாலை வேளையில் காணுகிற கனவு விரைந்து பயன் தரும் அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கிறது. அதில் என்னென்ன கனவு காணுகிறோமோ அதற்கேற்ற நிமித்தம் அப்படின்னு சொல்வது. அதாவது சில கனவுகள் நல்ல பயனை தரும், சில கனவுகள் தீய பயனை தரும் அப்படின்னு அர்த்தம். தீய பயன் வருவதை கனவுல உணர்த்துன்னு அர்த்தம். கனவு தருவதில்லை, நாளை ஒரு தீமை நடக்க போகுதுங்கிறத கனவு முன்கூட்டியே சொல்லுகிறதுன்னு பொருள். எனவே சில பறவைகளை காண்பது தீமை தரும், சில விலங்குகளை காண்பது தீமை தரும் அப்படின்னு சில ஒரு பட்டியல் இட்டிருக்கிறாங்க. அது நீங்கள் அதை பற்றி கனவு நூல்கள் அப்படின்னு தனியாக இருக்குது, அதை விரிவாக நீங்கள் பார்த்து படித்து தெரிந்து கொள்ளலாம். நமக்கு சேக்கிழார் வாக்கில் கனவு பல இடங்களில் காட்டப்படுகிறது. நல்ல கனவும் காட்டப்படுகிறது, தீக்கனவும் காட்டப்படுகிறது. ரெண்டுமே இந்த நூலில் இருக்குது. அப்போ நாம் அருளாளர்களுக்கு இறைவன் உணர்த்துவதெல்லாம் நல்ல கனவு தான். தீக்கனவு யாருக்கு வந்துச்சு? சமணர்களுக்கு ஒரு தீக்கனவு வந்துச்சு. அது இங்கில்லை, பின்ன வரப்போகிறது. அங்கே வரும்போது நம்ம பார்த்து கொள்ளலாம். எனவே கனவு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஒரு தனி ஒரு ஆராய்ச்சியே பண்ணலாம். பெரிய புராணத்தில் கனவு, அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் கனவுல வந்து பெருமான் தோன்றினார், என்ன சொன்னார், காட்சி கொடுத்தாரா, இல்லை இது செய் என்று பணித்தாரா, என்ன வகையில் அந்த கனவு அமைந்திருந்தது, அதை நீங்கள் கனவுன்னு ஒரு பட்டியல் எடுத்துக்கொண்டு அதை வகைப்படுத்தி கொள்ளலாம். இன்னவாறு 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 என்றெல்லாம் வகைப்படுத்தி கொள்ள முடியும். ஞானசம்பந்தருக்கு நாவுக்கரசர் கனவுல தோன்றினார். எங்கே? திருவீழி மிழலையில். எப்போ தோன்றினார்? அந்த பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் இருவருக்கும் கனவுல தோன்றி, இந்த காலச்சூழல் காரணமாக நீங்கள் ரெண்டு பேரும் வருத்தப்பட மாட்டீங்க, ஆனால் உங்களோடு இருக்கிற அடியார் பெருமக்களுக்கு பசிப்பிணி வாராது இருப்பதற்காக நான் நாள்தோறும் பொற்காசு தருகிறேன், அது பேர் படிக்காசு, அதை தரேன், அதை பெற்று அடியார்களுக்கு அமுது செய்யுங்க அப்படின்னு பெருமான் அருள் செய்தார். ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் கனவுல தோன்றினார். ஒருத்தர் கிழக்கு பீடம், இன்னொருத்தருக்கு மேற்கு பீடம் அப்படின்னு சொல்லி அருள் செய்தார். இது அந்த பெருமக்களுக்கு. அங்கே மட்டும் இல்லை, இன்னும் பல கனவு உண்டு, ரெண்டு பேர்த்துக்கும் தனித்தனியான கனவுகள். இப்படி சில நாயன்மார்களுடைய கனவில் இறைவன் தோன்றி உணர்த்தி இருக்கிறான். அந்த கனவெல்லாம் நடந்திருக்கிறது. பெரிய புராணத்தில் பார்க்கிற கனவெல்லாம் நடந்துருச்சு. கனவுல உணர்த்தி இதெல்லாம் பயன் தந்திருப்பதை பார்க்க முடியும். நமக்கு 1000 கனவு வந்திருக்குது, எல்லாமே பயன் தந்துதான் கேட்டால் இல்லை, தந்ததும் இருக்குது, தராததும் இருக்குது அப்படின்னு பலவாறு நமக்கு ஏற்படுகிற கனவுகள் அப்படி. எனவே அந்த வகையில் அந்த கனவு என்பதை உணர்ந்த பின், அதை காணும்போது கனவல்ல, கனவு என்பது இப்போ நனவுக்கு வந்த பிறகுதான் இதுவரை கண்டது கனவு என்று உணர்ந்தது. எனவே கனவு உணர்ந்து கங்குலிடை அவ்வாறு புனை தவத்து மாமுனிவர் புலர்வளவும் விடியற்காலை வரும் அளவும், அவர் வழக்கமாக காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருப்பாரோ அந்த நேரம் வர வரைக்கும் படுத்து தூங்கலை. இப்போ நாமன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு ஒரு கற்பனையில் வச்சுக்கோ, ஒரு மணிக்கு ஒரு கனவு வந்துருச்சு, விழிச்சு பார்த்துன்னு தெரிஞ்சு அட கனவுன்னு தெரிஞ்சுது. நீங்கள் என்ன பண்ணுவோம், அட மணி பார்ப்போம் எடுத்தோன்னே, ஆனால் ஒரு மணி தான் ஆகுதா, திருப்பி பட்டு மறுபடியும் படுத்துக்குவோம். முடிஞ்சால் ஒரு திருநீர் கொஞ்சம் பயமாக கீது இருந்துச்சுன்னா ஒரு திருநீர் எடுத்து சாமி கும்பிட்டு போட்டு திருநீரை பூசி மறுபடியும் படுத்துக்குவோம். நல்ல கனவாக இருந்துச்சுன்னா ஒரு மகிழ்ச்சி, ஆகா சரி. அப்பவும் அதுவும் சில நேரத்தை அது கூட தோணும், அப்படியே திருப்பி படுத்தோம்னா தூங்கி காலையில் இருந்துச்சு, இன்றைக்கி ஏதோ கனவு வந்துச்சே காலையில், என்ன கனவு வந்துச்சு, அப்புறம் கொஞ்ச நேரம் அடாடா ஆமாம் அந்த கனவு வந்துச்சுல்ல அப்படின்னு அப்புறம் தோணும். இங்கே தருகிற குறிப்பு என்னென்னா, நல்ல கனவு வருகிற பொழுது அதன் பிறகு உறங்குதல் கூடாது. இவர் தூங்கலை, ஏன்? சிவபெருமான் கனவில் தோன்றியிருக்கிறார். ஒரு வேடன் ஒருவனுடைய அன்பை நீ பார் என்று சொல்லி இருக்கிறார். எனவே சிவபெருமானே கனவுல தோன்றுகிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்ற நினைப்பில் அவர் அதன் பிறகு உறங்கவில்லை. நாமெல்லாம் கனவு கண்டு முடித்தா அடுத்த வினாடி உறக்கத்துக்கு போயிடுவோம். இது நமக்கான நிலை. எனவே இது ஒரு குறிப்பு என்னென்னா, நல்ல கனவு வந்துச்சுன்னா வாய்ப்பு இருந்தால் அதன் பிறகு தூங்காமல் இருந்து பாருங்க, நடக்குதா இல்லையா. பெரியபுராணம் சேக்கிழார் சொன்னது போல் நமக்கு அப்படி ஏதாவது நல்ல கனவு வந்து அதன் பிறகு உறங்காமல் இருந்தோம்னா அது பயன் தந்திருக்கிறதா என்பதை உங்கள் அனுபவத்தில் காண்க. அது உங்கள்கிட்டயே விட்டுடுவோம். எனவே இந்த குறிப்பு சொல்லார், புலர்வளவும் கண் துயிலார். சரி, மனம் ஒரு அற்புதம் ஆகி. இப்போ அவருடைய நிலை என்னன்னா ரெண்டு வகையான நிலை. ஒரு பக்கம் என்ன தோணுது, சிவபெருமானே கனவுல தோன்றிட்டார், இது அற்புதம் அல்லவா, ஒரு அற்புதம், சுவாமி கனவுல தோன்றிட்டார் அப்படிங்கிறது. அடுத்து அவர் என்ன சொன்னார், வழிபாடு பண்ணு, மறைஞ்சிரு, மறைந்திருன்னு சொல்லிட்டாரு. ஏன் சொல்லியிருப்பாரு? ஏதோ ஒரு காரணம் இருக்கும், மறைஞ்சிருன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ என்ன காரணம் தெரியலையே, அதை நினைக்கும் போது ஒரு அச்சம் ஏற்பட்டது. எனவே மகிழ்ச்சியும் வந்தது, ஒரு பக்கம் அச்சமும் ஏற்படுகிறது. இது பெரியோரிடத்துல நெருங்கி போகிற போது இயல்பாக ஏற்படுகிற ஒரு வகையான உணர்வுங்க. மிகப்பெரியவங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட நெருங்கி போகும்போது அவங்க பக்கத்தில் போகிறவங்க ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நம்ம ஏதாவது தவறு செய்துடுவோமோ அப்படின்னு ஒரு அச்சமும் இருக்கும். அது ஒரு மரியாதை கலந்த ஒரு அன்பாக இருப்பதை நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி இங்கே இவருக்கு அற்புதமும் நிகழ்ந்தது, அச்சமும் நிகழ்ந்தது. ஒரே செயலில் ரெண்டும் அவருக்கு நிகழ்கிறது. எனவே அற்புதம் ஆகி வரு பயமும் உடனாகி, அற்புதத்தோடு கூடவே பயமும் வந்துருச்சு. ரெண்டு வகையான உணர்வுக்கு ஆட்படுகிறார் சிவகோசரியார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்படி ரெண்டு வகையான உணர்வுக்கு உட்பட்டவர் என்ன பண்ணார்? அப்படியே விடியற்காலை வரை காத்திருந்தார். அந்த காலை நேரம் வந்துச்சு. எழுந்து தன்னுடைய கடன்களை எல்லாம் முடித்து கொண்டு பெருமானுக்கு வழக்கம் போல நீராட்டுவதற்குரிய அந்த திருமஞ்சன பொருள்களும் மலர்களையும் எல்லாம் சேமித்து எடுத்துக்கொண்டு நேராக காலத்திநாதரை காண்பதற்கு விரைந்து வரார். எனவே துணை புரவி தனித்தேர்மேல் தோன்றுவான் கதிர் தோன்ற, அந்த 7 குதிரை பூட்டப்பட்ட தேரில் வருகிற கதிரவன் வரும் வரை காத்திருந்து அவன் வந்ததன் விளைவாக தன் பணியை தொடங்குகிறார் சிவகோசரியார் அப்படிங்கிறார்.